நம்முடைய மதுரை மாநகரம் திராவிட இயக்கத்திலே நீண்ட நெடிய வரலாற்றில் சிறப்பான இடத்தை பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க இடம் மதுரை மாநகருக்கு உண்டு. இன்றைக்கு நூற்றாண்டை தொற்றுக்கக்கூடிய காலகட்டம் திராவிட இயக்கம். இந்த நேரத்தில் மதுரை மாநகரில் மையத்தில் பெரியார் மையத்தை நல்ல உள்ளத்துடன், உள்ளத்தில் இடம் இருந்தால்தான் இந்த இடம் கொடுக்க முடியும். நல்ல உள்ளம் படைத்த முருகானந்த உள்ளிட்ட அவர் குடும்பத்தாருக்கு இதயபூர்வமான நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய அவசியம் தேவை இந்த மையம். இங்கே நம்முடைய நேரு அவர்கள் சொன்னது போன்று இன்றைக்கு திராவிட இயக்கம் தோற்றுவித்து நூறாண்டுகள், நம்முடைய எதிரிகள் சனாதன சக்திகள் தோற்றுவித்து ஆர் எஸ் எஸ் நூறாண்டுகள், சித்தாந்த போர், அவர்களுக்கு நமக்கான கொள்கை போர், லட்சிய போர் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த லட்சிய போரில், சித்தாந்த போரில் நம்முடைய தந்தை பெரியார் திடலும் திராவிடர் கழகமும் நம்முடைய ஆசிரியம் தான் திராவிட மாடல் ஆட்சிக்கு மாலுமியாக இருந்து கொண்டு திராவிட மாடல் அரசு இன்றைக்கு நடக்குது என்று சொன்னால் இந்தியாவே திரும்பி பார்க்கிற திராவிட மாடலுக்கு உறுதுணையாக, அரணாக, கேடயமாக இருப்பது பெரியார் மையம், திராவிடர் கழகம். அவர்கள் ஆர் எஸ் எஸ் என்று சொல்வார்கள் பாஜகவுக்கு. இன்றைக்கு திராவிட இயக்கத்திற்கு, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கு, திராவிட இயக்கத்திற்கு திராவிடர் கழகம் அவசியம், இன்றியமையாத தேவை. இங்கே நம்முடைய அன்னை மணியம்மையாருடைய படத்தை மாவட்ட கழக அலுவலகத்தில் திறந்து வைப்பதில் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இரண்டு நாட்கள் முன்பாக கூட நம்முடைய தோழியர் ஓவியாவிடத்தில் பேசிக் கொண்டிருந்தேன். இன்றைக்கு எதிரிகள் துரோகிகள் வைக்கக்கூடிய வாதங்கள் ஐயா மணியம்மையா, நம்முடைய அன்னை மணியம்மையாரையும் ஐயாவையும் கொச்சைப்படுத்தி பேசுகின்ற பேச்சுக்கள், அதையெல்லாம் வரலாற்றில் இருக்கக்கூடிய அந்த பிழைகளை நாம் விரிவாக பயிற்சியரங்களை பேச வேண்டும். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவே இன்றைக்கு எழுதினான் அன்னை மணியம்மையார் அவர்களை, சர்வன்ட் எழுதினான், வளர்ப்பு மகளை திருமணம் செய்தார் என்று சொன்னார். அன்னை மணியம்மையாரும் தந்தை பெரியாரும் திருமணம் முடிக்கவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு திராவிட இயக்கம் இல்லை, திராவிடர் கழகம் இல்லை. அதான் வரலாறு. அன்னை மணியம்மையார் அவர்கள் வேலூரிலே ஆசிரியர், அவருடைய தந்தையார் திராவிடர் கழக குடும்பம், அந்த குடும்பத்திலிருந்து வளர்ந்தவர்.
அவர் எஸ்எஸ்எல்சி தேர்வு எழுத முடியல. அவங்களுடைய பெற்றோர்கள் உடல்நலக்குன்றிய காரணத்தால் இரண்டு முறை தேர்வு எழுத முடியல. மதுரைக்கு மணியம்மையார் தேர்வு எழுதுவதற்கு புலவர் பட்டம் தேர்வு எழுதுவதற்காக வந்திருக்காங்க. வந்த இடத்துல அவங்க உறவினர் ஒருத்தர் பார்த்தா, அந்த காலத்துல பெண்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு கேட்டால் வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. மணியம்மையார் அவங்க உறவினர் ஒருத்தர் மதுரையில் பார்த்துட்டு, இந்த பொண்ணு வீட்டிலேருந்து கோச்சிட்டு வந்துருச்சு போன்னு சொல்லி, அந்த பொண்ணு எவ்வளோ சொல்லி கேட்கல, நீ எங்கேயோ கோச்சிட்டு வந்துட்டேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிட்டார். போலீஸ் ஸ்டேஷனில் ஹால் டிக்கெட்லாம் காட்டிட்டு தான் அந்த தேர்வு எழுதுனாங்க. அன்றைக்கு புலவருக்கு அவங்க தேர்வு பெற்றிருக்காங்கன்னா தன்னிறைவான வாழ முடியும். ஒரு ஆசிரியர் குடும்பம், அவருடைய குடும்பம் திராவிட இயக்க குடும்பம், மொழி போராட்டத்தில் கலந்துக்கிட்டு வேலூர் சிறையில் இருந்தவங்க. ஆசிரியருக்கு இங்கே நீங்கள் பார்த்தீங்க சொன்னால் அந்த சாமியார் பேர்களுக்கு பெண்கள் பணிவிடை செய்ய போனால் என்ன சொல்கிறான்? மடாதிபதிகளுக்கு போனால் என்ன சொல்கிறான்? சீடர் என்றான். ஆதீனத்துக்கு போனால் சீடர், நித்யானந்துக்கு போனால் சீடர். ஆனால் ஐயா அவர்களுக்கு பணிவிடை செய்ய வந்தவர்கள் தலைமை கழக பேச்சாளராக இருந்தார், எழுத்தாளராக இருந்தார். அண்ணா அவர் கூட முரண்பட்டிருந்த நேரத்தில் கூட அறுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்தவுடன் ஐயா அவர்களை சந்திக்கும் பொழுது நம்முடைய அம்மையார் மணியம்மையாரை பார்த்து, நாங்கள் வருத்தப்படுகிறோம், நீங்கள் இல்லை என்றால் ஐயா பத்தாண்டுகளுக்கு முன்பே மரணம் அடைந்திருப்பார், நீங்கள் தான் ஐயாவை எங்களுக்கு தந்தீர்கள் என்று சொன்னார்கள். அன்றைக்கு தத்தெடுப்பு கிடையாது சட்டத்தில். அதனால தான் ஐயா நீங்கள் இந்தியாவில் பார்த்தா பிஜேபிக்கார எல்லா தலைவர்களையும் கொண்டாடுற, அம்பேத்கர் உட்பட. தந்தை பெரியார் ஒருவரை மட்டும் கொண்டாட முடியாத அளவிற்கு எதையும் தொலைநோக்கு சிந்தித்தவர், தொலைநோக்கு பார்வையோடு பார்த்தவர். அன்றைக்கு மகளாக தத்தெடுக்க முடியாது இந்து சட்ட அடிப்படையில். அம்பேத்கர் பௌத்த மதத்துக்கு மாறினத்தில் கூட ஐயா மாற மறுத்தார். இந்து என்று சொன்னால்தான் அவன் சொல்லுகின்ற இந்து மதத்திலிருந்து மூட நம்பிக்கைகளை ஒழித்து பேச முடியும். அந்த அடிப்படையில் அன்றைக்கு தத்தெடுக்க முடியாத சட்டம். ஐயா அவர்கள் சேர்த்து வைத்த சொத்து தான் இன்றைக்கு பெரியார் மையம் சுயமரியாதை பிரச்சாரம் உலகம் முழுவதும் சென்று சொல்லுகிட்டு சொன்னால் அன்னை மணியம்மையார் ஐயாவுடைய திருமணம் தான். அதனால இதையெல்லாம் நாம எதிர்கால தலைமுறைக்கு விளக்கி சொல்ல வேண்டும், பயிற்சி பட்டர்களை உருவாக்க வேண்டும். இனிமேல் பாஜக சனாதன இந்த சக்திகளை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் இளைஞர் படைகளை, மாணவர்களை உருவாக்க வேண்டும். இந்த மையம் வளர வேண்டும் என்று சொல்லி முருகானந்தம் உள்ளிட்ட செல்வம் உள்ளிட்ட அனைத்து தோழர்களையும் பாராட்டி என்றும் உங்களுடன் இருப்போம் இருப்போம் என்று சொல்லி வாழ்த்தி வணங்கி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.